மக்களே, நம்ம ஆர்வி ஃபேஷனில் பொங்கலுக்கு வந்து பொங்கல் பானை பொங்கி பெருகுவது போல ஜட்டி விலையும் பத்து ரூபா கூடியிருக்கு பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி அழகழகான ஜட்டியெல்லாம் எது எடுத்தாலும் இருபது ரூபாய் மட்டுமே. ஜட்டியோட குவாலிட்டி சூப்பராக இருக்குது மக்களே. பாருங்க, பார்த்தீங்களா? எக்கச்சக்கமான கலெக்ஷன் இருக்கு மக்களே. குழந்தைகளுக்கான நிக்கர் பாருங்க, எக்கச்சக்கமான கலெக்ஷன் இருக்கு. எது எடுத்தாலும் இருபத்தஞ்சு ரூபா மட்டுமே. மக்களே, லேடிஸ்குள்ள முந்நூற்றம்பது ரூபா மதிப்புள்ள கிராப் டாப்ஸ் எல்லாம் வெறும் நூற்றி முப்பது ரூபா மட்டுமே. எக்கச்சக்கமான கலர்ஸ் கலெக்ஷன் அவைலபிளாக இருக்கு மக்களே. கிட்ஸுக்கான அழகழகான டிஷர்ட் வந்து நூற்றி இருபது ரூபா மட்டுமே. குவாலிட்டி எல்லாம் சூப்பராக இருக்கு மக்களே. மக்களே, குழந்தைகளுக்கான நிக்கர் வந்து பன்னெண்டு வயசு வரைக்கும் போடுறது மாதிரி வச்சிருக்காங்க. முந்நூறுரூவாக்குள்ளது. மேக்ஸ் பிராண்டு வெறும் நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா மட்டுமே. குவாலிட்டி எல்லாம் சூப்பராக இருக்குது மக்களே. கேர்ள்ஸ்க்கான டிஷர்ட் வந்து தொண்ணூற்றி ஒம்பது ரூபா தான். பெரிய சைஸுமே இருக்குது. நிறைய கலர்ஸ் அண்ட் குவாலிட்டியும் சூப்பராக இருக்குது மக்களே. இந்த ஆஃபர்லாம் எங்கே போட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஆர்வி ஃபேஷன்ல தான் போட்டிருக்காங்க. ஆர்வி ஃபேஷன் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஜெயசேகரன் ஹாஸ்பிட்டல் இருக்குல்ல, அதுக்கு ஆப்போசிட்ல தான் இருக்குது.